பேரண்ட்ஸ் தான் வந்து ஒரு சில்ட்ரனை மோல்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. நிஜமா அந்த அளவுக்கு பொறுமை இப்போதைக்கு எங்ககிட்ட கிடையாது. அப்படியே நாங்க பொறுமையா கடைபிடிச்சு அதை மோல்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் அடலன்ஸ் ஏஜ்னு ஒண்ணு இருக்கு. இப்ப என்னன்னா பசங்களே சொல்றாங்க, நான் அடலன்ஸ் ஏஜ்ல இருக்கிறேன், நான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அது அடலன்ஸ் ஏஜ்? இப்ப நானும் வந்து என்னோட பிரதர் அவங்க கூட எல்லாம் பிறந்து வளர்ந்தேன். அந்த மாதிரி ஒரு ஏஜ் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது. சகஜமா பழகுவோம், எல்லாம் பண்ணுவோம். பட் இப்ப பசங்களே வந்து இந்த மாதிரி பிள்ளைகளே வந்து இந்த மாதிரி சொல்லும் போது அது என்ன ஒரு பாதிப்பு அந்த அடலன்ஸ் ஏஜ், அதை எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும்?
இதை ஓரளவுக்கு தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அதான் சொல்றேன், இன்ஃபர்மேஷன்ஸ் are coming தெரியும். அடோலசன்ஸ்ன்றது நாம இருக்கும்போது இருந்தது. ஆனா அந்த வார்த்தைகள் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு பரிச்சயமாகவில்லை அந்த ஏஜ்ல. அதெல்லாம் கொஞ்சம் லேட்டா கத்துக்கிட்டோம். ஆனா அவங்களுக்கு இந்த வயசுலயே இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து வருகிறது. காரணம் அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சினிமா பார்க்கும்போது அந்த காலத்து சினிமால கூட ஒரு நல்ல மெசேஜை மக்களுக்கு கொண்டு போறதை வச்சுதான் ஸ்டோரியை டெவலப் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஜஸ்ட் மூவி என்டர்டெயின்மெண்ட்டா இருந்தா போதும், அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது நமக்கு கிடைச்ச விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி இன்புட்டு. ஆனா இப்போ ஈஸிலி இன்புட் கிடைக்குது. அன்னைக்கு சினிமாவுக்கு தியேட்டருக்கு போகணும், அதுக்காக நேரம் பணம் செலவு பண்ணணும். டிவியில வந்தாலும் லிமிட்டடா வந்தது. இன்னைக்கு நான் போற இடத்துலலாம் என் கூட டிவி வருது. 24 ஹவர்ஸும் சினிமாக்களே வர சேனல்ஸ் இருக்கு, அதுல வர பாட்டுகள். ஸோ இவ்வளவு இன்ஃபர்மேஷன் ஃபீட் ஆகும் பொழுது குழந்தைகள் ஈஸியா கத்துக்கிறாங்க. நீங்க கத்துக்கிறதுக்கு பதிலா அவங்க ஈஸியா கத்துக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அந்த அளவு போயின்னு இருக்கு. அது ஒரு மிக கடினமான சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். இது தனி மனிதர்கள் எடுக்கிற விஷயம் கிடையாது. ஆனாலும் நான் தான் பின்னால் பாதிக்க போகிறேன். என்னோட குழந்தையை ஒரு வயசுல இருந்து 15-16 வயசு வரைக்கும் அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி கடைசியில 15-16 வயசுக்கு அப்புறம் அவன் ஒரு தவறான பாதையில போயிருக்கிறான், அவனை வந்து திருத்துறது கஷ்டம்ன்ற அளவுக்கு நான் ஃபேஸ் பண்ணேன்னா the first pain is going to the parents. So அதை நம்ம முன்னாடி நிறுத்தி பின்னாடி திருத்த முடியாத ஆயிடும். அதனால இப்பவே நாம கேர் எடுக்கணும்ன்றத பெற்றோர்கள் புரிந்து கொண்டு ஹேண்டில் பண்றது செய்யுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எல்லா விஷயங்களோட இம்பாக்ட்ல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அந்த கெட்டது எல்லாரையுமே பாதிக்குது. ஸோ அவரவர்கள் அதை கேர் எடுக்கணும். அதில் ஆஸ் ஏ பேரண்ட்ஸும் நாம் அதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து கேர் எடுத்தால் மட்டும்தான் இந்த வரக்கூடிய பிரச்சனையை ஓரளவாவது நமக்குள்ள கட்டுப்படுத்த முடியும். நாம் அதுக்கு பதிலாக பிசி பிசின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை வளர்ந்த பிறகு சரி செய்வது என்பது கடினமானதாக மாறிவிடும்.
கண்டிப்பா பிரதர். இப்ப பாத்தீங்கன்னா அன்றாட தேவைக்கே நம்ம வந்து ஓடிட்டு இருக்கோம். அதாவது வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கே வந்து ஓடி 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 நம்ம சம்பாதிச்சுட்டு இருக்கோம். அந்த விதத்துல இப்ப வந்து மெடிடேஷனுக்கு டைம் ஒதுக்குறதுக்கு எங்க நம்ம கிட்ட டைம் இருக்கு?
நல்ல கேள்விதான்.
நீங்க வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, இங்க நம்ம வயிற்று பசியை போக்குறதுக்கே டைம் இல்லையே.